காலை சாப்பிட வேண்டிய ஆரோக்கியமான பத்து உணவுகள். ஏழு. பச்சை ஸ்மூத்தி. பச்சை ஸ்மூத்தி காலை உணவுக்கு ஆரோக்கியமானதும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்ததும் ஆகும். கீரைகள், பழங்கள், காய்கறிகள் மற்றும் தயிர், நட்ஸ், விதைகள் சேர்த்து இதை தயாரிக்கலாம். இதை தினமும் காலையில் பருகினால் போதும். ஆறு. இட்லி. இட்லி ஒரு சிறந்த காலை உணவாகும். ஏனெனில் இது மாவுச்சத்து மற்றும் புரதச்சத்து நிறைந்த காய்கறிகள் மற்றும் பருப்புடன் கூடிய சாம்பாருடன் சேர்த்து சாப்பிடும்போது ஆரோக்கியமான தேர்வாகிறது. இட்லி மற்றும் சாம்பார் எளிதில் ஜீரணிக்கக்கூடிய உணவுகளாகும். இட்லியோட மெதுவடை சேர்த்து சாப்பிடுவது உடலுக்கு மிகவும் நல்லது. ஐந்து. தயிர். காலையில் தயிர் சாப்பிடுவது நல்ல ஆரோக்கிய நன்மைகளைத் தரும். முடிவாக, தயிர் ஒரு ஆரோக்கியமான காலை உணவாக இருந்தாலும் அதனை பிற உணவுகளுடன் சேர்த்து சாப்பிடும்போது கவனம் தேவை. குறிப்பாக வெள்ளரி மற்றும் மீனுடன் சேர்த்து சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். பாகம் ஒன்று, பாகம் இரண்டு மற்றும் முழு வீடியோவுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் பார்க்கவும்.